தமிழ் தேசியம் என்பது வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிது. திராவிட இயக்கம் எங்கே நிற்கிது? எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு. செத்து போன பிறகு ஜானகி முதலமைச்சருங்கிறான், கேஆர் விஜயா முதலமைச்சரா, லதா மஞ்சுளா 4 பேரும். அக்கா நீ முதலமைச்சர் ஆயிருக்கா, அக்கா நீ ஆயிருக்கா, அக்கா நானாயிருக்கா, நீ. எம்ஜிஆர் பாடி கிடக்கும்போது தமிழ்நாடு தளபதி எங்கே இருந்தது? 4 நடிகை இருந்தது. உண்மையாகவே பிஜேபி வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா, திமுக முடக்கணும்னா ஜெகத்தை உள்ளே போட்டிருக்கணும், டிஆர் பாலு உள்ளே போயிருக்கணும், ஏவா வேலு 3 பேர் உள்ளே போனா திமுகவே உள்ளே போன மாதிரி. 2 கட்சிக்கிட்டையும் புரோக்கர் வேலை பார்க்குறாரு. போதையில் ப்ரெஸ் மீட் நடத்துகிறாரு, சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. பிரித்து பிரிச்செல்லாம் சொல்ல விரும்பலை. இதுதான் இப்போ சீமான். உண்மையாகவே ஜல்லிக்கட்டுக்குள்ள சனாதனம் இருக்குது. தாழ்த்தப்பட்டவனுடைய மாடு எங்கேயும் வாடி வாசலில் போகாது.
ஜெயிக்காது.
தாழ்த்தப்பட்டவன், நீங்கள் பெரும்பான்மையான சமூகம் இருக்கக்கூடிய இடத்துல தாழ்த்தப்பட்டவன் மாடு பிடிச்சி ஜெயிக்கக்கூடாது. ஒரு அருந்தீதர் மாடு ஜெயிச்சிருமா? ஒரு தேவேந்திர கூட வேளாண் மாடு ஜெயிச்சிருமா? ஒரு தலித்து பறையர் மாடு ஜெயிச்சு எங்க இருக்கா காமிங்க? இல்லையே. அப்ப என்ன திராவிட இயக்கம் புடுங்குது? அமர் பிரசாத் ரெட்டி ஜெயில் இருக்கணும், அண்ணாமலை ஜெயில் இருக்கணும். ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் அண்ணாமலை மேலே புகாரு, அமர் பிரசாத் ரெட்டி மேலே புகாரு. ஏன் உள்ள போடலை?
அப்ப ரகசிய டீல் ஒன்று போயிட்டு இருக்கு.
அதுதான் உண்மை.
3rd Eye நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வெளியிட்டிருக்காரு. அதற்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ ஒன்று சைலண்டாக ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கு. இந்த ஆடியோ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஆடியோ ஏறக்குறைய ஒரு 6 மாதமாகவே ஓடுது. DMK files 1, DMK files 2, DMK files 3, இவ்வளவு விஷயம் ஓடிட்டே இருக்கு. திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக உளவுத்துறையை சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸே பண்ணுறான். இப்போ தமிழ்நாடு பிஜேபி பொறுப்பாளர் பிஎல் சந்தோஷ் வந்து இப்போ விலகி இப்போ யார்கிட்ட இருக்குது? அமித்ஷாட்ட இருக்குது. அமித்ஷாட்ட உள்துறை இருக்குது. 2006-11 படுல தமிழ்நாட்டில் கியூ பிரான்ச் எஸ்பியாக இருந்தவர் தான் இப்போ ஐபி சவுத் டைரக்டர் ரவிச்சந்திரன். அவர் எடுத்து வச்ச வீடியோவை அண்ணாமலைக்கு கொடுத்து வெளியிடுறாரு. அண்ணாமலைகிட்ட கொடுத்து வெளியிடுறாரு.
வெளியிடுறாரு.
இந்த வீடியோ எந்த எதிர் திமுகவை பலவீனப்படுத்துன்னு பிஜேபி நம்புறான்.
இல்லை, இருந்தாலும் அதானே சார் உண்மை. இப்போ ஒவ்வொரு மினிஸ்டர்களாக உள்ளே போயிட்டு தானே இருக்காங்க.
இல்லை, அதாவது
இப்போ கடைசியாக வந்து பொன்முடிக்கு வந்து தீர்ப்பு வந்தது.
இல்லை அதாவது பிஜேபியை பொறுத்தவரை திமுகவை எப்படி பார்க்குதுன்னா, நீங்கள் மென்மையாக பார்க்குது.
உண்மையாகவே பிஜேபி வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா, திமுக முடக்கணும்னா ஜெகத்தை உள்ளே போட்டிருக்கணும், டிஆர் பாலு உள்ளே போயிருக்கணும், ஏவா வேலு 3 பேர் உள்ளே போனா திமுகவே உள்ளே போன மாதிரி. அது செய்யலையே. ஜெகத்தூர் ரைடு போச்சா? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஒன்றுமே ஆகலை.
ஒருவேளை திமுக வந்து பிஜேபிக்கு அடிபணிஞ்சிருச்சா?
ரகசியமாக அதுதான் நடந்துட்டு. உண்மையாகவே திமுகவை ஒழிக்கணும்னு நினச்சா பிஜேபி இந்த 3 பேரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு 3 பேர் சொத்தை பறிமுதல் பண்ணிங்கன்னா திமுகவுடைய கதையே முடிஞ்சு போச்சு. செந்தில் பாலாஜிக்கு அண்ணாமலைக்கும் பிரச்சனை. கொங்கு பெல்ட்டில் யார் யார் நம்பர் 1? அவரு 2 பேரும் கரூர் கவுண்டருங்க. கொங்கு பெல்ட்டில் யார் அதிகாரம் செலுத்துவது? பிஜேபியா திமுகவா? பிஜேபி. அப்போ இவரை பிடிச்சி உள்ள போடு. இதுதான் செந்தில் பாலாஜி. பொன்முடிய நீதிமன்றமே சூமோட்டோவா எடுத்து வழக்கு நடத்துது. உண்மையாகவே திமுக நினைச்சிருந்தா பிஜேபியோட மோதல்னு முடிவு பண்ணால் பிஜேபி அமைச்சர்கள், இப்போ ஊழல் பண்ணுற அதிகாரிகள், இப்போ பிஜேபியோட நெருக்கமாக இருக்க அத்தனை பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருக்கணும். அமர் பிரசாத் ரெட்டி ஜெயிலில் இருக்கணும், அண்ணாமலை ஜெயிலில் இருக்கணும். ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் அண்ணாமலை மேலேயும் புகார், அமர் பிரசாத் ரெட்டி மேலேயும் புகார். ஏன் உள்ளே போடலை?
அப்ப ரகசிய டீல் ஒன்று போயிட்டு இருக்கு.
அதுதான் உண்மை. நீ என்ன கண்டுக்காத, நான் உன்னை கண்டுக்காத. உன்னை 2 பேருக்குமான ரகசிய தொடர்பு அதுதான். திமுகவை பிஜேபி உண்மையாகவே முடக்கணும்னு நினச்சா இந்த 3 பேர் முடக்கினா திமுகவை கதை முடிஞ்சுது. ஜெகத்ரட்சகன் வீட்டு பக்கமே போகிறதில்ல, டிஆர் பாலை திரும்பியே பார்க்கறதில்ல, ஏவா வாழை அப்படி ஒரு ஆளே தெரியாதுங்குது. அப்போ யாரை ஏமாத்துறதுக்கு? இதுதான் திமுகவும் பாஜகவும் அடிக்கிறத போல அடிக்கிற, அழுகிறத போல அழுகு. ஏன்னா முஸ்லீம் ஓட்டு தன்னை விட்டு போயிடும், கிறிஸ்டின் ஓட்டு போயிடும், கூட்டணி கம்யூனிஸ்டுகள் போயிடுவான், சிறுத்தை போயிடும். இதுதான் அரசியல்.
இல்லை, இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே சார் இருக்காங்க.
மக்கள் பாவம், மக்கள் பாவம். அந்த மக்கள் இவனுக்கு வேறு வழியே இல்லை. அதிமுக மேலே வெறுப்புனா திமுக ஓட்டு போடுவான், திமுக வெறுப்புனா ரெண்டு பேருமே தெரியும் இந்த பையன் எங்கேயா போயிட போகிறான். ஒன்று நான் முதலமைச்சர், நீ முதலமைச்சர், நம்ம 2 பேரும் சேர்ந்து மண்ணு தட்டிக்கலாம், நம்ம 2 பேரும் சாராயம் விற்றுக்கலாம், நம்ம 2 பேரும் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கலாம், நம்ம 2 பேரும் பிடபிள்யூ ஹைவேஸ் எடுத்துக்கலாம். நான் திருடும்போது நீ உனக்கு பாதி கொடுத்துட்றேன், நீ திருடும்போது எனக்கு பாதி கொடுத்துரு. கரிகால திருடி எல்லா கட்சிக்கும் காசு கொடுக்குறான். மண் நீ மணல் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது இல்லையா? எல்லா கட்சிக்கும் பங்கு போயிருக்கு. அப்போ இது பேர் திராவிட ஆட்சி. அதிமுக திமுக ரெண்டும் என்ன ஆட்சி? திராவிட ஆட்சி. அடிக்கிறத கொள்ளையிட்டு பங்கு போட்டு பிரிச்சு குமியும். மக்களுக்கு 2000 கொடுத்தா ஓட்டு போடுறான், பிரியாணிக்கு ஓட்டு போடுறான், காக்கா பிரியாணி கொடுத்தா ஓட்டு போட்டுறான். குவார்டரு கெமிக்கல் இப்போல்லாம் ஆல்கஹாலுக்கு குவார்டர் கடை எல்லாம் கெமிக்கலை தயார் பண்ணி விற்கிறான். குடித்தவனுக்கு குடல்லாம் அந்து போகுது. இவன் செத்தா என்ன போட, உயிரோடு வந்து ஓட்டு போட்டால் போதும். இதுதான் திராவிட அரசியல்.
இப்போ புதிதாக ஒரு புரட்சி கிளம்பி இருக்கு. ஜல்லிக்கட்டை வந்து சனாதனத்தோடு ஒப்பிட்டு பேசியிருக்காங்க மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஜல்லிக்கட்டுல எங்க சனாதனம் வந்துச்சு சார்?
அதாவது உண்மையாகவே ஜல்லிக்கட்டுக்குள்ள சனாதனம் இருக்கு.
தாழ்த்தப்பட்டவனுடைய மாடு எங்கேயும் வாடி வாசலில் போகாது.
ஜெயிக்காது.
தாழ்த்தப்பட்டவன் நீங்கள் பெரும்பான்மையான சமூகம் இருக்கக்கூடிய இடத்துல தாழ்த்தப்பட்டவன் மாடு பிடிச்சி ஜெயிக்கக்கூடாது. தாழ்த்தப்பட்டவன் மாடு எங்கே ஜெயிச்சிருக்கா? இல்லை. நீங்கள் இதுதான் உண்மை. இதுதான் ஒரு பார்ப்பனத்தி பேசுகிற ஆந்திரா பார்ப்பனத்தி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த அம்மா பேசுகிறா, அதுதான் உண்மை. திராவிட இயக்கம் நீங்கள் மூர்த்தி அங்கே இருக்கார், அமைச்சர் மூர்த்தி. ஒரு தலித் இளைஞனையோ தலித் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாடு ஜெயிச்சதாக வரலாறு எடுத்து காமிக்க சொல்லுங்க. இல்லையே. ஒரு அருந்தீதர் மாடு ஜெயிச்சிருமா? ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாடு ஜெயிச்சிருமா? ஒரு தலித் பறையர் மாடு ஜெயிச்சு எங்க இருக்கா காமிங்க? இல்லையே. அப்ப என்ன திராவிட இயக்கம் புடுங்குது? பெரியார் தான் சொன்னாரா? இவர்கள் எல்லாம் அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சி ஒன்றும் வேண்டாம் சார். நீங்கள் தஞ்சாவூரில் கொண்டு போய் ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாவட்ட செயலர் போட சொல்லுங்க. எந்த கட்சி? திமுக அண்ணா ரெண்டு பேரும் போட சொல்லுங்களேன். வட மாவட்டத்தில் போய் தருமபுரி கிருஷ்ணகிரியில் ஒரு விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலர் போட சொல்லுங்க, போடுவாங்களா? திருநெல்வேலியில் கொண்டு போய்
முதல்ல விசிகாவுக்கு ஆதரவு கேட்டு ஓட்டு கேட்டு போக சொல்லுங்களேன் பார்ப்போம்.
அருமையான விஷயம் சொன்னீங்க. நீங்கள் உள்ள ஊருக்குள்ள வராதீங்கிறான். ஊருக்குள்ள பெரும்பான்மை சமூகம் உள்ள ஊருக்குள்ள நீ தாழ்த்தப்பட என் கூட வராதையா, நீ வெளியே நின்னுக்க.
அப்புறம் ஏன் சார் சீனா திமுக வந்து சனாதனத்தை பத்தி பேசிட்டு இருக்கு? சனாதன எதிர்ப்பு, சனாதன ஒழிப்பு,
மக்களை மக்கள் மக்கள் மக்களை ஏமாத்துறதுக்கு மக்கள் முட்டாளா இருக்கானே. பெரியார் என்ன சொல்றாரு? முட்டாள் ஓட்டு போடுறான், அயோக்கியம் ஆட்சிக்கு போறான். எதுக்குடா அந்த அரசியலுங்க அந்த கிழவன் கேட்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தானே இருக்கு. நம்மளால 500 ரூபா கொடுத்தா லாரியில் ஏறி போறானே, போய் ஜெயலலிதாவை பார்த்துட்டு கருணாநிதியை பார்த்துட்டு ஸ்டாலின் எல்லாம் செத்து போயிட்டாங்க, பார்த்துட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடுறான். திருப்பி கொண்டு வந்து வீட்டில் கூட விடுறதில்ல. எவ்வளோ கொடுக்குறான்? 500 ரூபாயும் காக்கா பிரியாணி போட்டுலாம் கொடுக்குறான். அப்போ இந்த மக்களுக்கு என்ன தேவை? அரசியல் தேவை. கேரளாவில் போய் ஒரு 100 பேரை கூட்டிகிட்டு வந்துடுவீங்களா? டேய் காக்கா பிரியாணி கோட்டம் தரேன் வாடான்னு கூப்பிட முடியுமா? முடியாது. ஏன்? அவனுக்கு அரசியல் தெரியும், அவனுக்கு உள்ளூர் அரசியல் தெரியும், ஸ்டேட் அரசியல் தெரியும், இந்திய அரசியல் தெரியும், இன்டர்நேஷனல் அரசியல் தெரியும்.
மெயினா பகுத்தறிவு தெரியும்.
அதுதான். அது யார் அவனுக்கு சொல்லி கொடுத்தா? கம்யூனிசமும் கல்வியும் அவனுக்கு சொல்லி கொடுத்துரு. இங்கே முதலமைச்சர் எங்கே போய் தேடுறான்? விஜயை போய் வாயா நீ முதலமைச்சர் ஆவான்னு போய் கூப்பிடுறான். இதுதான் இங்கே அரசியல். ஆக சனாதன அரசியல் திமுக ஏமாத்துது, மோடி பிஜேபி அரசியலை வைத்து கொண்டு ஏமாத்துறார், ராமர் அரசியலை ஏமாத்துறார். இது ஸ்டேட் அரசியல், இது டெல்லி அரசியல்.
இப்ப நீங்க திராவிட கட்சிகளே வேண்டாங்கிறீங்களா?
திராவிட கட்சிகளை ஒழிப்பது தான் முதல் வேலை.
இப்ப நாம் தமிழர் சீமானை வந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா?
இல்லை, அவர் ரெண்டு கட்சிகிட்டையும் காசு வாங்குறாரு, ரெண்டு கட்சிக்கிட்டையும் புரோக்கர் வேலை பார்க்குறாரு.
என்ன இந்த மக்கள்
இல்ல, அவர் ரெண்டு கட்சியையும் ஓப்பனா பேசுறாரு சார். இப்ப மத்திய அரசையும் பேசுறாரு, மாநில அரசையும் பேசுறாரு.
இல்லை பேசுகிறாரு, பேசி ரெண்டு பேர்ட்டையும். ஆமாம், அதாவது நீங்கள் வெளியே வந்த ராஜீவ் காந்தி, கல்யாண சுந்தரம் ரெண்டு பேருமே போன தேர்தலில் இந்த அதிமுக இப்போ ஒரு 20 சீட்டு 30 கோடி ரூபா பணம் தர்றேங்கிறாங்க. பணத்தை மட்டும் வாங்கிட்டு சீட்டே வேண்டான்ட்டார். ரெண்டு பேரும் சொல்கிற குற்றச்சாட்டு. அப்போது யாருக்கா கட்சி வச்சுருக்காரு?
இல்ல, இப்ப கடைசி வரையும் இப்படிதான் போராடிட்டு இருக்க போறாரா?
இல்லை இப்போ எங்கே போராடுறாரு? அவர் சௌரியமாக இருக்கார்.
வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சின்னு.
சரக்கரக்கு அடிச்சுட்டு சௌரியமாக இருக்கார். மக்கள் எது எவன் எதை சொன்னாலும் கேட்குறான். போதையில் ப்ரெஸ் மீட் நடத்துகிறாரு, சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. அப்போ இதுதான் தமிழ் தேசியம்.
இல்ல, கடந்த போராட்டத்தெல்லாம் அவர் தானே சார் முன்னாடி நிக்கிறாரு. மிக்ஜாம் புயலுக்கு அவர் தான் முன்னாடி நிக்கிறாரு.
அதான் ஆமாம் ஆமாம், இல்லை போய்த்தானே ஆகணும்.
அதிமுக இல்லையே.
ஏன்னா மக்கள் பணம் கொடுக்குறான், கோடிக்கணக்காக பணம் வருது, கோடிக்கணக்காக பணம் இருக்குது. இதை காப்பாற்றணும்னு அரசியல் பண்ணித்தானே ஆகணும். மண்ணு திருடனும் காசு கொடுக்குறான், கரிகாலனும் பணம் கொடுக்குறான், ஜி ஸ்கொயரும் பணம் கொடுக்குறான். ஒரு கட்சி வளர்ந்துருச்சுன்னா எல்லாரும் காசு கொடுப்பான். என்னை பற்றி பேசிடாதையா, என் புடப்ப மணலி போட்டுறாத. ஊரில் ஒருத்தன் சாராயம் விற்பான், ஒருத்தன் சரக்கு விற்பான். ஆள் பார்ட்டி போனாலும் டொனேஷன் கொடுத்துருவான். ஏன்? சாராய வியாபாரம் கெட்டு போகக்கூடாது, சில்லிங் வியாபாரம் கெட்டு போகக்கூடாது, கள்ளச்சாராய வியாபாரம் கெட்டு போகக்கூடாது. அவனை பற்றி எந்த கட்சியும் பேச மாட்டான். எல்லா கட்சிக்கும் மீட்டிங் போடணுமா 10,000 கொடுத்துருவான். ஆல் பார்ட்டிஸ், நான் கட்சி பேரெல்லாம் சொல்ல பிரித்து பிரிச்சுலாம் சொல்ல விரும்பலை. இதுதான் இப்போ சீமா. அதனால் தமிழ் தேசியம் என்பது வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிது. திராவிட இயக்கம் எங்கே நிற்கிது? எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு. செத்து போன பிறகு ஜானகி முதலமைச்சருங்கிறான், கேஆர் விஜயா முதலமைச்சரா, லதா மஞ்சுளா 4 பேரும். அக்கா நீ முதலமைச்சர் ஆயிருக்கா, அக்கா நீ ஆயிருக்கா, அக்கா நானாயிருக்கா, நீ. எம்ஜிஆர் பாடி கிடக்கும்போது தமிழ்நாடு தளபதி எங்கே இருந்தது? 4 நடிகிட்டு இருந்தது. இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சி. கேரளாவில் ஒரு நடிகை நான் முதலமைச்சர் சொல்லிட முடியுமா? எம்ஜிஆரோடு நடித்த நடிகர்கள் லதா, மஞ்சுளா, கேஆர் விஜயா, ஜானகி. கடைசியில் யார் முதலமைச்சரானா? ஜானகி ஆச்சா? இந்த லிஸ்ட்ல வரா ஜெயலலிதா ஆச்சா? இதுதான் திராவிட இயக்கம். அப்போ இந்த இயக்கத்தை ஒழிக்கணுமா இல்லையா? பெரியார் இதுக்காக கஷ்டப்பட்டார். பெரியாருடைய கடைசி மூச்சு வரைக்கும் மூத்தரை சட்டியை தூக்கிட்டு இவனுக்கு அரசியல் சொல்லி கொடுக்கறது தான் பெரியார். பெரியாரோட உழைப்பு பூரா நாசமாக போச்சு, மண்ணாக போச்சு. இப்போ சங் பரிவார் அமைப்புகள் தான் அரசியல் பண்ணுறான் தமிழ்நாட்டில் பிளாட்ஃபார்மில். இப்போ கேரளாவில் சங் பரிவார், பிஜேபி, ஏபிவிபி அரசியல் பண்ண முடியுமா கேரளாவில்? முடியவே முடியாது.
இப்ப தமிழ்நாட்டுல இருந்து ஆளுமை இல்லைங்கிறீங்களா?
100% ஆளுமையே இல்லை. 100% ஆளுமையே இல்லை. ஆளுமையில் எங்கே எப்போ போச்சு? காமராஜரோட, கக்கனோட, ஜீவாவோட, ஐயா வாழ்கிற ஜீவா யார் இருக்கா? ஐயா நல்லகன்னு ஒருவர், அந்த பார்த்து பெருமைப்பட்டுக்கலாம். ஐயா நல்லகண்ணுவை பார்த்து நம்ம பெருமைப்பட்டுக்கலாம்.
நல்ல கண்ணு.
ஒரு ஜீவா வாழ்ந்துட்டு இருக்காரியா, ஒரு பெரியார் இருக்காரியா, ஒரு காமராஜர் இருக்காரியா, ஒரு கக்கா இருக்காரு, உயிரோடு இருக்கார். எல்லாத்தையும் போய் பார்க்கணுமா? பார்க்க முடியாது. ஆனால் போய் அத்தனை பேருடைய உருவமாக யார் வாழ்றா? ஐயா நல்லகன்னு வாழ்றார். எனக்கு அரசியலே வேண்டாம் போங்கடா. 90 வயசு இளைஞனாக இருக்கார். இப்போ போய் கேட்டாலும் யார் பாட்டமாக போகிறோம், நான் வர்றேன்னு முத ஆளாக வர்றாரு, போய் நிற்கிறாரு.
இல்ல, அவர் பட்ட கஷ்டம்லாம் வீணா போச்சு தானே சார் இன்னைக்கு.
உண்மைதான் உண்மைதான். வெள்ளைக்காரன் காலத்திலையும் அடி வாங்கியிருக்காரு. சுதந்திரம் கிடைத்த பிறகு கம்யூனிஸ்ட் சுட்டு சுட்டு கொலை சொல்றாரு நேரு. அப்போ தலைமறைவா இருக்கார். சங்கரையா நல்லகண்ணு ரெண்டு பேரும் இந்த மக்கள் விடுதலைக்காக ஆங்கிலேயங்கிட்டையும் துப்பாக்கி சூடு. ஆங்கிலேயம் போன பிறகு பெரியார் சொன்ன மாதிரி வெள்ளைக்காரன் போயிட்டாயா, அடுத்து கொள்ளைக்காரனா வந்துட்டானுங்க. இந்த கொள்ளைக்காரன் போய் துப்பாக்கியை சுடுறான். நல்ல கண்ணு ஐயா சங்கரையா போன்ற தலைவர்கள் எல்லாம் எவ்வளோ உழைப்பு. போய் ஒரு தலைமறைவாக இருக்கும்போது போய் ஒரு சலவை தொழிலாளி வீட்டில் போய் படுத்துக்கிறார். சலவை துணியை ராத்திரியில் வெள்ளாமைக்கு போகிறாரு. உடம்பு பூரா நோய் 10 பந்து நீங்கள் நடமாட முடியாமல் இருந்திருக்காரு. எதுக்கு? மக்களுக்காக கொள்கையை சொல்லிக் கொடுப்பதற்கு, மக்களை விடுதலை செய்வதற்கு, பெரும் முதலாளி விடுதலை செய்வதற்காக சங்கரையா நல்ல கண்ணு பட்ட பாடு நாசமாக போச்சு. பெரியாருடைய உழைப்பு 95 வயசு வரைக்கும் பெரிய கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்தவன். அந்த உழைப்பு மூத்திர சட்டியை தூக்கிட்டு 2 கிட்னியும் போய் லிவர் போய் ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துவாராம். அந்த நோய் பாதிப்பு அதையும் மீறி தெரு தெருவாக வந்து பிரச்சாரம் பண்ண அந்த உழைப்பு குட்டிச்சவராக நாசமாக போச்சு. இது தமிழ்நாட்டை மீட்டெடுப்பதற்கு அடுத்த தலைமுறை வருமானம் தேடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக தலைமுறை வரும். இந்த மக்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய விடிவு கிட்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். பிஜேபியா இருக்கட்டும், திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இன்னைக்கு ஜல்லிக்கட்டை வந்து முதன்மைப்படுத்தி இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இன்னைக்கு நேற்று சொன்ன நிர்மலா சீதாராமன் கருத்தா இருக்கட்டும், இப்போ வந்து ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு வந்து கலைஞருடைய பேர் வைக்கிறதா இருக்கட்டும், அப்படி என்ன இருக்கு ஜல்லிக்கட்டு?
இல்லை, அதாவது தமிழர்களுடைய அடையாளம்தான் மாடு. நீங்கள் உலகம் தோன்றிய பொழுது மனிதனும் மாடும் பிரிக்க முடியாது. குழந்தை வளர்றதுக்கு பால், அவன் வளர்வதற்கு விவசாயம். நீங்கள் ரெண்டையும் பிரிக்க முடியாது.
ரெண்டையும் பிரிக்கவே முடியாது.
நீங்கள் சின்ன ஒரு 5 வயசு குழந்தை ஒரு பெரிய காளை மாட்டை கைத்தை பிடிச்சி கூட்டிகிட்டு போவோம். கிராமங்களில் பார்க்கலாம்.
ஆமா, கூட்டிட்டு போகும்.
கைத்தை பிடிச்சி 5 வயசு குழந்தை நீங்கள் அந்த கொம்புல குத்தி தூக்குச்சுன்னா குடல் வெளியே வந்துடும். ஆனால் 5 வயசு குழந்தை அப்படியே கூட்டிகிட்டு போகும். எப்படி கூட்டிகிட்டு போகும்? இன்னொரு குழந்தைய கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போகும். அப்போ அதே போல் பசுமாடு ஒரு 2 கன்றை ஈன்று இருக்கும். அதை அந்த 5 வயசு 6 வயசு குழந்தை போய் என்ன பண்ணும், அந்த கண்ணுக்குட்டி தனியாக கட்டி வச்சுருப்பாங்க. அதை அவுத்து விடுவாங்க. எதுக்கு? பால் குடிக்கிறதுக்கு. அப்போ தான் இந்த கண்ணுக்குட்டி பால் குடித்தா தான் பால் அதை இறக்கும். இதெல்லாம் கிராமத்தில் இருக்கணும்னு தெரியும்.
அந்த மடி சொரக்கும்,
மடி சுரக்கும். இந்த இந்த தன்னுடைய கன்று போய் குடிச்சிட்டு தான், குடிச்சாதான் அந்த பால் சுரக்கும், இல்லை சுரக்காது. அப்போ என்ன பண்ணும்? டேய் மாட்டை அவுத்து விடுறானா, யாருக்கு அவுத்து விடுவா? 5 வயசு குழந்தை, ஆண் குழந்தைய பெண் குழந்தைய போய் அவுத்து விட்டா ஓடி வந்து தாயிட்ட பால் குடிக்கும். திருப்பி இதை பிடிச்சி கொண்டு கட்டும். இதுதான் தமிழனுடைய உலகத்தில் எந்த இனத்துக்கு இந்த இந்த வசதி வாய்ப்பு ஸ்பெஷாலிட்டி இல்லை சார். தமிழனுக்கு தான். தமிழன் தான். ஒரு வீட்டில் ஒரு மாடு இருந்தால் தான் அவன் விவசாயி, அவன் சம்சாரி. அவன் நிலம் இருக்கு, நிலம் இருந்துக்கும் மாடு இருக்கும், நிலம் இருக்கும் ஆடு இருக்கும். கஷ்டம்னா ஒரு ஆட்டை பிடிச்சி விற்பான். அப்போ இது தமிழருடைய. இன்னைக்கு BMW Benz மாட மாளிகை கூட கோபுரம்லாம் வந்தாலுமே இவன் இன்னைக்கு உயிர் வாழ்றது எங்க? ஆடு மாடுகளோட தான் உயிர் வாழ்றான். அப்போ இதுதான் இதை அந்த வீர விளையாட்டு என்பது அவனுடைய வாழ்வியலோடு கலந்தது. இதுக்கும் பீட்டா அமைப்பு ஜோட்டா அமைப்புன்னு வந்து அதையும் தடுத்தான். கூடானா 10 லட்சம் பேரு. உலகமே மிரண்டு போச்சு, உலகமே மிரண்டு போச்சு. எந்த கட்சியும் கூட்டல. எட நீங்க
தானா சேர்ந்த கூட்டம்.
ஓபிஎஸ் முதலமைச்சர் பின்னாடி வழியா போனார், நான் பார்த்தேன். ஏன் அவ்வளோ கோபம்? அப்போ தமிழன் அவனுக்கு ஒரு தனியாக ஒரு குணம் உண்டு. ஆனால் அதெல்லாம் அழிஞ்சு குட்டிச்சவராக போயிட்டுருக்கு. அவனுடைய அடையாளத்தை இழந்துட்டு இருக்கான். பேரே இப்போ தமிழ் பேர் இல்லை, தமிழ் பாஷை சேரி பாஷையாக போச்சு. தமிழ் பேசுகிறவன் போல சேரி ஆள், இங்கிலீஷ் பேசுகிறவன் தான் மேட்டுக்குடியை சேர்ந்தவன். அப்போ இதை மீட்டெடுக்க வேண்டிய மிகப்பெரிய அவசரம், மிகப்பெரிய தேவை. இந்த இனத்தினுடைய அழிவு, அதாவது யுனெஸ்கோ கொரியர் சொல்கிறான், 40 வருஷத்துக்கு இந்த மொழி அழிஞ்சு போயிருக்கிறான். 10 வார்த்தைக்கு பேசுகிறவன் எத்தனை வார்த்தை இங்கிலீஷ் பேசுகிறான்? 7 வார்த்தை இங்கிலீஷ் பேசுகிறான், 3 வார்த்தை தான்.
இல்ல தமிழே இப்ப டங்கிலீஷா மாறிடுச்சு.
அப்போ இதை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் கலாச்சாரத்தை பிடிச்சிருக்கு. ஜல்லிக்கட்டு, எருதுகட்டு, மாடு பொங்கல், மாட்டு பொங்கல், வீட்டு பொங்கல், இதனுடைய தொடர்ச்சி தான் இந்த ஜல்லிக்கட்டு.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.